Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் சம்பா கோதுமை ரவையை வச்சு அது கூட நிறைய காய்கள் எல்லாம் சேர்த்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஈஸியான சம்பா கோதுமை rava kichadi எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஊற்றிக்கோங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து இந்த கடலைப்பருப்பெல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் வறுப்பட்டு செவந்து வந்ததுக்கப்புறமா 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் 1 போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம காய்கள் சேர்த்துக்கலாம். காய்கள் வந்து நான் இன்றைக்கி ஒரு 6-7 பீன்ஸ், அப்புறமா ஒரு கேரட், கொஞ்சமாக வந்து பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி வந்து நான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காய்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, மஷ்ரூம், கார்ன், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். காய்கள் சேர்த்து கொஞ்சம் நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 50% அளவுக்கு காய்கள் எல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நான் வந்து 1 கப் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை வந்து நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற வைக்கவோ இல்லை வறுத்துட்டு சேர்க்கவோ தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வந்து காய்களோடு சேர்த்து போட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கலாம். ரவை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா இது கூட நல்லா பழுத்த தக்காளி ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அந்த தக்காளி எல்லாமே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். வதக்கிட்டு இப்போ இது கூட நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அந்த கப்லேயே அளந்துக்கோங்க. இப்போ 1 கப் ரவை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த ரவை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிட்டு அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து குக் பண்ணிங்கன்னா அந்த ரவை எல்லாம் நல்லா வெந்து நம்மளுடைய கோதுமை rava kichadi வந்து ரெடி ஆகிடும். இதை இறக்குறதுக்கு முன்னால் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. காலையில் வந்து நம்ம சிம்பிளாகவும் செய்யணும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் பண்ணணும்னா இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை என்ன கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.